வணக்கம். கொடநாடு விஷயத்தில் வந்து திமுக வந்து நம்ப முடியாது, ஸ்டாலின் வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு தயங்குறாரு, எடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சசிகலா வந்து நேற்று செய்தியாளர் சந்திச்சிருக்காங்க. நேற்று சசிகலா திடீர்னு செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க அப்படின்னோடனே அது ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னடா திடீர் திடீர்னு இப்போ வந்து செய்தியாளர் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன நடக்குது, சசிகலா தீவிர அரசியலில் இறங்கிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம்லாம் இருக்குது. வழக்கம் போல் எப்பயுமே சசிகலா கூட இந்த வெண்மதி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுப்பாங்க. சசிகலா பேச்சே கேட்க முடியாது, அவங்களுடைய ரியாக்ஷனை தான் பார்க்க முடியும். அவங்க ட்ரெண்டானாங்க. சரி, இந்த வெண்மதி இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சார் திவாகரன், கூப்பிட்டு வெண்மதியை கண்டிக்க, வெண்மதி அழுதுகிட்டே போய் சசிகலா டாக்கா இப்படி பண்ணுறாங்கக்கா, இப்படி திட்டுறாங்கக்கா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா நான் பேசுனது யாருமே இது பண்ணவே இல்லை, உன்னைய வச்சு தான் எல்லாமே ட்ரோல் பண்ணி கடைசியில் நான் என்ன சொல்ல வந்தேங்கிற விஷயமே தெரியாமல் போச்சு. அதனால் நீங்கள் இனிமேல் என் பின்னாடி யாருமே நிற்க வேணாம், கொஞ்சம் ஒதுங்க நில்லுங்க, எதிர்த்தாப்புல நில்லுங்க, போதும், நான் மட்டும் நின்றா போதும், மைக்கு நான் என் பின்னாடி பேக்ரவுண்டு இருந்தாலே போதுமா, நீங்கள் தயவுசெய்து யாரும் வராதிங்கம்மா அப்படிங்கிற மாதிரியே வெண்மதிக்கும் ஒரு டோஸை விட்டுருக்காங்க சசிகலா அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதனால சசிகலா கூட பின்னாடி வெண்மதி இல்லை, வெண்மதி இருந்திருந்தால் இந்த ரியாக்ஷன் கண்டென்ட்டு வந்து திரும்பவும் எல்லாத்துக்கும் கிடச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சசிகலா சொல்கிறதுல சில உண்மைகள் இருக்க தான் நினைக்கிறேன். கொடநாடு விஷயத்தில் வந்து திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுல தயக்கம் காட்டுறாரு, பயப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்படுறது வந்து சசிகலாவே சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியுது. ஏன் நடவடிக்கை எடுக்க தயக்கம் காட்டுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி அதிமுக தொண்டர்களுக்கு எல்லாத்துக்குமே வருது இல்லை. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க, மூணே மாதத்தில் கொடநாடு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. எடப்பாடி பழனிசாமி குறி வச்சு தானே சொன்னீங்க. அப்படி குறி வச்சு சொன்ன நீங்கள் இன்ன வரைக்கும் அப்படியே தயக்கம் காட்டுறதுனால என்ன நடந்துட போகுது? ஒன்றும் நடக்க போகிறதில்ல. எடப்பாடி பழனிசாமியை பாதுகாக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமினால் திமுக வந்து ஆட்சிக்கு வந்துகிட்டு இருக்கு. குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சு தான் சட்டமன்ற தேர்தலையும் திமுக ஆட்சிக்கு வந்தது. இப்போ நாடாளுமன்ற தேர்தலையும் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிறதுக்கு காரணம் வந்து திமுக வெற்றி பெறதுக்கு மிக முக்கியமான காரணம் கர்த்தா யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான். அவர் தான் இந்த ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க மாட்டேங்கிறாரு. திமுக ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவர் வந்து என்ன செய்றாரு, இப்படியே பிளவுபட்ட ஒரு அதிமுகவை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே கொண்டுட்டு போயிட்டு இருக்கணும். நம்மளை எதுக்குறவங்க யாருமே நம்ம கூட இருக்கிறவங்க யாரும் இல்லை அப்படிங்கிறனால அப்படியே நம்ம செயல்பாடு பண்ணிகிட்டே போவோம், திமுக ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவரும் இருந்துகிட்டே இருக்கிறார். அது இல்லாமல் சசிகலா நேற்று பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாங்க, ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, தொண்ணூறு சதவீதம் அதிமுக ஒருங்கிணைக்கிற பணி முடிஞ்சே போச்சியா, இன்னும் பத்து சதவீதம் தான் இருக்குது, அதையும் சீக்கிரமாக முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இந்த இது ஒருங்கிணைக்கிற பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னும் பத்து நாளில் நான் வந்து சுற்றுப்பயணம் வேற போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சுற்று இன்னும் யாருமே வந்து உங்கள் கூட சேர்ந்த மாதிரி தெரியலையே, நீங்கள் தான் இருக்கிறீங்க, எப்பயுமே உங்கள் ஆதரவாளர் சிலர் இருக்காங்க, அவ்வளோதானே இருக்கிறாங்க. நீங்கள் சுற்றுப்பயணம் போகிறனால என்ன நடந்துட போகுது? ஏற்கனவே பல முறை சுற்றுப்பயணம் போயிருக்கீங்க, பெருசாக வந்து கும்பல் வரல, யாரும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களோ உங்களால் வளர்ந்தவங்களோ யாருமே பெருசாக வந்து உங்கள் கூட வந்து பேசக்கூட இல்லையே, தயக்கம் காட்டுறாங்களே அப்படின்னா அதாங்க முடிஞ்சு போச்சு. தொண்ணூறு சதவீதம் எல்லாமே ஒருங்கிணைக்கிற பணி எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இனிமேல் நான் சுற்றுப்பயணம் போகிறோம்ல, போகிற இடத்துல எல்லாம் பாருங்கள், அங்கங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து என் கூட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. திரும்பவும் ஒருங்கிணைக்கிற அதிமுக ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி அவங்களே பேசுவாங்க. அப்புறம் நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி எப்பயுமே வழக்கமாக அவங்க பேசுகிற மாதிரியே அவங்களுடைய ஆதரவாளருக்கு உற்சாகம் கொடுக்குற மாதிரி, அதிமுக தொண்டர்களுக்கு உற்சாகம் கொடுக்குற மாதிரி அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சசிகலா உள்ளே வர்றனால என்ன நடக்க போகுது, என்ன மாற்றம் பெருசாக நடக்க போகுது அப்படிங்கிறதே தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சசிகலா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. உள்ளே வந்தால் தானே நடக்கும், அதிமுகக்குள்ளே வந்தால் தானே நடக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி எம்எல்ஏக்களை வந்து அவங்க கொண்டு வரணும். அவங்க என்ன எம்எல்ஏக்கள்லாம் இப்போ என்ன கொள்கை கோட்பாடு இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க? அதெல்லாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மாதம் ஒன்று கொடுக்குறாரு, அதை விட ஒரு டபுள் மடங்கு கொடுத்தாங்க அப்படின்னா டக்குனு இங்கிட்டு வந்துடுவாங்க. அதான் பாஜக எல்லாம் கிரீன் சிக்னல் கொடுத்தாச்சு, எல்லாமே லாக் பண்ணி வச்சுருந்த எல்லா சொத்தையும் கொடுத்து விட்டாச்சு விட்டாச்சு சசிகலா மெயின்டைன் பண்ணிக்கலான்னு. இப்போ அந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண போகிறீங்க? இருபத்தஞ்சி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க வேண்டியது தானே. டக்குன்னு விலைக்கு வாங்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாத்தையும் தூக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்களோ அதே விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் இப்போ எல்லாமே இங்கிட்டு வருவாங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் டர்ராகும், வேறு வழி கிடையாது. அப்படி ஒரு பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இது அதிமுக உட்கட்சி பிரச்சனை. இதை விட்டுட்டு அவங்க திமுக விமர்சனம் பண்ணுறாங்க. இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கள்ளச்சாராய விஷய கள்ளக்குறிச்சியில் இறந்து போனதுக்காக ஸ்பாட்டுக்கு போனார், அவர் வந்து ஆறுதல் சொன்னார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் இருந்தார், அது ஒன்று. சட்டமன்றத்தில் போய் எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய இடத்துல சட்டமன்றத்தில் பேசாமல் இவர் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருந்தார். இப்போ ராகுல் காந்திலாம் இருக்கிறாரு ச நாடாளுமன்றத்தில், அவர் எதிர்கட்சி தலைவர் தான், என்னம்மா பேசினார் மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த இடத்த பயன்படுத்தணும், எங்கன்னா எதை பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ராகுல் காந்திகிட்ட எடப்பாடி பழனிசாமி கற்றுக்கணும்யா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதே போல் தான் இப்போ சசிகலாவும் சொல்லியிருக்கிறாங்க, கள்ளச்சார விஷயத்தில் வந்து திமுக நடவடிக்கை எடுத்தது ஒரு மெத்தன போக்கு. தொடர்ந்து இப்போ கடந்த ஆண்டு கள்ளச்சாராயத்தில் இறந்து போனாங்க, இப்போவும் கள்ளச்சாராயத்தில் இருக்காங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் கள்ளச்சாராயத்தை வச்சுக்கிட்டு ஊற்றிக்கிட்டு குடிச்சிக்கிட்டே கிடக்குறானுங்க. என்னடா நடக்குது இங்கே? கள்ளச்சாராயம் இவ்வளோ சுலபமாக புழங்குது, இவ்வளோ பேர் ஒரு அறுபது பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. இறந்து போன பிறகுமே இப்போ கள்ளச்சாராய விஷயம் வந்து ஒன்றுமே பெரிய விஷயமா இல்லாத மாதிரி தோணுது. மக்கள் வந்து திரும்பவும் கள்ளச்சாராயத்தை குடிக்கிறானுங்க, கள்ளச்சாராயம் எங்கேயோ காய்ச்சுறானுங்க, எங்கேயோ கொண்டு வந்து விற்கிறானுங்க. அது வந்து குடிக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியுது, வாங்கிட்டு வந்து அழகாக குடிக்கிறானுங்கப்பா. இது வந்து கட்டுப்படுத்தவே திமுகனால முடியல. ஆனால் இதே ஜெயலலிதா காலகட்டத்தில் இது மேலே கள்ளச்சாராய விபத்து நடந்து மரணம் நிகழ்ந்த போது ஜெயலலிதா வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அதுதான் வந்து மிக முக்கியம். இதை திமுக செய்கிறதுக்கு முடியவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா காவல்துறையை வந்து அவர் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு, அவருடைய இதுக்கு கீழே வச்சிருக்கிறாரு அப்படின்னாலும் காவல்துறையை வந்து ஒரு கட்டுப்பாட்டில் அவரால் இயக்கவே முடியல. காவல்துறை வந்து அவங்க தன்னிச்சையாக செயல்படவே முடியல. ஏன்னா எல்லாமே அரசியல் குறுக்கீடாக இருக்குது. இங்கே போனால் வட்டச் செயலாளர்லேருந்து க கவுன்சிலர்லேருந்து மாவட்ட செயலாளர் வரைக்கும் எல்லாருமே வந்து கள்ளச்சாராய வியாபாரிகள் சப்போர்ட்டாக தான் பண்ணுறாங்க. இது எப்படி முதலமைச்சருக்கு அதுக்கு இது எப்படி போகும்? போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்படியாவது ஒரு கமிஷனை கட்சிக்காரன் சம்பாதிக்கிறான், சரி சம்பாரிச்சிட்டு போகிறான் அப்படின்னு விடலாம். விட்டு அவன் தேர்தல் வேலையை கொஞ்சம் பார்ப்பான், தேர்தல் சமயத்தில் நமக்கு ஆதரவாக இருப்பான் அப்படின்னு சொல்லி திமுக விடுது. இது எந்தெந்த விஷயத்தில் விடணும் அப்படிங்கிற ஒரு லிமிட் இருக்குல்ல. கள்ளச்சாராய விஷயத்தில் இவ்வளோ லிபரலாக விடக்கூடாதுல்ல. இதெல்லாம் வந்து யார் திமுக காரங்க செஞ்சாலுமே அது குற்றம் குற்றம் தான். இதை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி எல்லாருமே சொன்னது. அதில் கவுன்சிலர்களுக்கும் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விபத்தில் தொடர்பு இருக்குது, எம்எல்ஏக்களுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் எல்லாம் சொன்னாங்க. இப்போல்லாம் வந்து திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நடவடிக்கை எடுத்துக்கணும். அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நடவடிக்கை எடுக்க வேணாம், இது உண்மையாக பொய்யா அப்படிங்கிற மாதிரி இருந்து எடுத்துருக்கலாம், நடவடிக்கை எடுத்துருக்கலாம். அதை செய்யலை. அதை தான் வந்து சசிகலா வேற சுட்டி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ரெண்டு மாதமாக ரேஷன் கடையில் எந்த பொருளுமே கிடைக்கலையா? கேட்டால் அதிகாரிகிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு, அதனால் எங்களால் பொருள்கள் வாங்குறதுல வந்து கொஞ்சம் தடையாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். வாங்கி ஸ்டாக் வைக்க வேண்டியதானே. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நாங்கள் ஸ்டாக்கெல்லாம் வாங்கி வச்சுருப்போம்ல. இப்போ கிட்டத்தட்ட தமிழக மக்கள் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பங்கள் வந்து இந்த ரேஷன் பொருட்கள் கிடைக்காம பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து திமுக அரசோட மெத்தன போக்கு தானே சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஏன்னா திமுக வந்து கண்டிப்பாக திரும்பவும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இப்படியே தொடர்ந்தார் அப்படின்னா கண்டிப்பாக திரும்பவும் திமுக தான் ஜெயிக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கு பாஜக முயற்சி செய்யும். விஜய் வேற வந்து அரசியல் களத்துக்குள்ளே இறங்குறாரு. விஜயோட கூட்டணி வைக்க காங்கிரஸ், விசிகா போடுற கட்சிகள் அவங்க வேறு ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. திமுகவோட பேரம் பேசுவாங்க, பேரம் படிக்கல அப்படின்னா அவங்க அதிமுக கூட போகணும்னு அவசியம் கிடையாது, விஜய் கூட வந்துடுவாங்க. விஜய் கூட வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும்ல, அந்த எதிர்பார்ப்போட அவங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமி இப்படியே தொடர்ந்தால் தான் திமுக திரும்ப ஆட்சியில் உட்காரும் அப்படிங்கிறனால எடப்பாடி பழனிசாமி கழுத்தில் சுருக்க மாட்டிக்கிட்டு அப்படியே விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி தான் சசிகலா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கொடநாடு கொலை கொள்ளை கேஸில் வந்து திமுகவுக்கு நல்லாவே தெரியும் குற்றவாளி யாருன்னு தெரியும், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு நினச்சா உடனே எடுக்க முடியும். அந்த அளவுக்கு திமுகவுக்கு வந்து எல்லா சோர்ஸுமே கிடச்சிருச்சு கையில். ஆனாலும் நடவடிக்கை எடுக்கிறதுல தயக்கம் காட்டுறாங்க. இதில் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, மறைமுகமான ஒரு தொடர்பு இருக்குது. இந்த தொடர்பை பயன்படுத்தி தான் திமுக ஜெயிக்குது.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலையும் திமுக வெற்றி பெறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணமே தவிர அதிமுக தொண்டர்கள் கிடையாது அப்படின்னு சசிகலா அடித்து திருத்தமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுகவை உருவாக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? களத்தில் நான் இறங்கிட்டேன்ல, ரீஎன்ட்ரி பண்ணிட்டேன்ல, களத்தில் நான் இறங்கி நான் போகிறேன், இப்போ சுற்றுப்பயணம் போக போகிறேன், இன்னும் பத்து நாளில் போகிறேன். பத்து நாளில் பார்த்திங்கன்னா சுற்றுப்பயணத்தில் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் அந்தந்த இதில் இருக்கிற அதிமுக முக்கியமான புள்ளிகள் எல்லாமே என்னை சந்திப்பாங்க, பேசுவாங்க. அதிமுக ஒருங்கிணைக்கிறதான வாய்ப்புகளை அதிகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, இதில் திமுக வந்து அவங்க குற்றம் சொல்கிறது, போகிறது வர்றது எல்லாமே விட்டுருவோம். அதிமுக இவங்களால் ஒருங்கிணைக்க முடியுமா முடியாதா? சசிகலா தலைமை ஏற்க முடியுமா அதிமுகவுக்கு முடியாதா? இப்படிங்கிற டவுட் அதிமுக தொண்டர்களுக்கு இருக்குது. சசிகலா ஆதரவாளர்கள் வேணால் சொல்லலாம், எடப்பாடி பழனிசாமியை தான் அவங்க முதலமைச்சராக்குனாங்க, க அவங்க வந்து எல்லாமே எடப்பாடி பழனிசாமியை நம்பி விட்டுட்டு போனாங்க, நம்பிக்கை துரோகி எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சசிகலா ஆதரவாளர்கள் சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி இப்போது பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகிகள், மாவட்ட செயலர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாத்தையுமே இவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அதிருப்தியில் இருந்தாலும் இந்த கட்டுப்பாட்டை வந்து சசிகலானால் உடைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக உடைப்பாங்க அப்படிங்கன்னு சிலர் நம்பிக்கையாக சொல்கிறாங்க. சசிகலா தலைமையில் வந்து அதிமுக ஒருங்கிணைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே அதிமுக ஒருங்கிணைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே சொல்லிகிட்டு இருந்தால் என்னப்பா, நடுவில் ஒரு உள்ளாட்சி தேர்தல் வருது, அதிமுகவில் ஒரு கவுன்சிலர் கூட வர முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுக ஆட்சி காலத்திலேயே திமுக எல்லா உள்ளாட்சி தேர்தலையும் எல்லா இடங்களையும் அடித்து நவுத்தி எரிஞ்சிட்டு போயிட்டாங்க. இப்போ அதே போல் ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ ஆளுங்கட்சியாக கூட இல்லை, திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது. கண்டிப்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட அராஜகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலில் போட்டி போடாமல் அதிமுக புறக்கணிக்குது அப்படின்னா உள்ளாட்சி தேர்தலில் இன்னும் அராஜகம் ஜாஸ்தி பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன செய்ய போகிறார் எடப்பாடி பழனிசாமி? ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு ஓகே சொல்ல போகிறாரா? சசிகலாவை கட்சிக்குள்ளே கொண்டு வர போகிறாரா? அவர் கொண்டு வரவே மாட்டார். சசி மற்றவங்க எல்லாருமே சேர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை, எடப்பாடியை தவிர மற்ற எல்லாருமே ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவாங்க. அதுக்கான நேரம், காலம், சூழ்நிலை எல்லாமே வந்துருச்சு. தொண்ணூறு சதவீதம் வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சசிகலா சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு உள்ளடி வேலை நடந்திருக்குது அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. பார்க்கலாம் எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி சமாளிப்பார். எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர் சொல்கிறாங்க. சசிகலா எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாதுங்க, நாங்கள்லாம் வந்து பழந்தண்ணி கொட்டை போட்டவங்கங்க, அதனால் சசிகலாவை நாங்கள் ஈஸியாக டீல் பண்ணிடுவோம். அவங்க எங்கிட்டு போயிட்டு எப்படி வந்தாலும் சரி எங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை கிடையாதுங்க, பார்த்துக்கலாங்க, நாங்களா அவங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சசிகலா என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது சுற்றுப்பயணத்தில் போது தான் தெரியும். ஏன்னா கடந்த ரெண்டு மூணு தடவை வந்து சுற்றுப்பயணம் போனாங்க. ஒன்று ஆன்மீக சுற்றுப்பயணம்னாங்க, அதுக்கப்புறம் அரசியல் சுற்றுப்பயணம்னாங்க. பெருசாக ஒன்றும் இல்லை, அங்கங்கே போய் அவங்க நின்று சில வார்த்தைகளை பேசுகிறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் கும்பலாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். இந்த தடவை அதெல்லாம் மாற்றணும். ஏன்னா அவங்க வந்து சிறையிலேருந்து வந்தப்போ எப்படி ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்தாங்களோ அந்த என்ட்ரியை திரும்பவும் அவங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு விடுங்க.